ஹாய், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம்ங்க. இந்த வீடியோ பதிவில் மீண்டும் பூக்கத் தொடங்கிய என்னுடைய செண்பக பூக்கள் அதை தாங்க பார்க்குறோம். பாருங்கள், ஒரு 3 மாதம் பூக்களை பாருங்கள், கிளைக்கு கிளை பூ வச்சுருக்கு பாருங்கள். அந்த இடம் போனாலே அவ்வளோ அழகான ஒரு ரம்மியமான வாசனைங்க. பாருங்கள், இது பெருமாளுக்கு ரொம்பவும் உகந்த பூங்க. இது நம்ம ஈஸியாக வந்து வீட்லேயே அழகாக மாடி தோட்டத்துலேயே வளர்க்கலாங்க இந்த பூவை. இது ஒரு பூ பூத்தா கூட அந்த பக்கம் நீங்கள் போனாலே அவ்வளோ வாசனை அடிக்கக்கூடிய செண்பக பூக்கள்ங்க. அது ஸ்ரீமன் நாராயணனுக்கு பிடிச்ச பூவில் இது ஒரு முக்கியமான பூங்க. அது இப்போ இருக்கிற இடமா திருமலை திருப்பதி தேவஸ்தானம் பார்த்தீங்கன்னா முன்ன வந்து செண்பக காடை தாங்க இருந்தது. அதுதான் இப்போ வந்து திருமலா திருப்பதி தேவஸ்தானம் எழுந்துள்ள இருக்குதுங்க. இது வந்து வேறங்க, இது வந்து இந்த 5 மணி பூ அப்படின்னுவாங்க. அதுவும் வந்து ஒரு ஜஸ்ட் பட்டர்ஃப்ளைஸ் மற்றும் தேனீக்கள் வரத்துக்கோசம் வச்சுருக்கிறோம் அந்த பூவை. இது மினி சாத்துக்குடி பார்த்துருப்பீங்க நம்முடைய Natural Terrace garden இல். 25 லிட்டர் வாட்டர் can தான் வச்சுருக்கேன். பாருங்கள், அப்படியே திருப்பியும் காய்க்க தொடங்கிடுச்சு. இது ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை அப்படியே காய்ச்சிக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி ஈஸியான செடிகள் மற்றும் கொய்யா செடிகள், ஏர்கிராஃப்டில் வளரக்கூடிய மாஞ்செடிகள் மற்றும் பல வகையான பழச்செடிகளை நீங்களும் வளர்த்து பயன்படணும்னு கேட்டுக்கிறேங்க. Okay, happy gardening. Thank you, thanks for வாட்சிங். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது வந்து தாய் மேங்கோங்க. நிறைய பூ விற்கிது, காய் வந்து பார்த்திங்கன்னா 1 2 தான் நிற்கிது. அது கொஞ்சம் மண்கலவை மாற்றி வைக்கணுங்க. அது கொஞ்சம் பாட்டில் உடஞ்சிச்சு, அதுக்கான நேரம் இல்லை. பாருங்க, நிறைய பிஞ்சு கருகிடுச்சு. ஒன்று வச்சுருக்கு பாருங்கள். ஜஸ்ட் ஒரு சின்ன தொட்டில் தான் வச்சுருக்கோம். இது வந்து ரொம்ப பெருசாலாம் வளராது, தொட்டிலே வளரக்கூடிய தாய் மேங்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிய வகை செடிங்க. குறுஞ்செடியாகவே மாடி தோட்டத்தில் வளர்க்கலாங்க. ஓகே, thank you. இன்றைய பொழுது உங்கள் அனைவருக்கும் நல்ல பொழுதாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you. Happy gardening.